வணக்கம் நண்பர்களே, உலக அரசியல் பொருளாதார கலக்கத்துல இந்தியா மீண்டும் தன்னுடைய வலிமையை காட்டிருக்கு. Trade must stay open அப்படின்னு BRICS உச்சி மாநாட்டில வெளிவிவகார அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் சொன்ன வார்த்தைகள் இப்போ உலகம் முழுக்க பேசப்படுது. அமெரிக்கா விதிச்ச புதிய வரிகள், Tariffs, உலக வர்த்தகத்தையே குழப்பத்துக்குள்ள ஆக்கியிருக்கு. இதுலத்தான் BRICS கூட்டத்தில் இந்தியாவின் குரல் ஒலிச்சது. ஜெய்சங்கர் வெளிப்படையாகச் சொன்னார், வணிகம் திறந்த வண்ணம் இருக்கணும், அதை சிக்கலாக்காதீங்க. அவருடைய மெசேஜ் எதுக்குன்னா, உலக சந்தையை அன்னெசசரி சிக்க வைக்கக்கூடாது. வளர்ச்சி நாடுகளுக்கு சம வாய்ப்பு கிடைக்கணும். நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவுகள்தான் உலக பொருளாதாரத்துக்கு பேக்போன். இந்தியா, சீனா, பிரேசில், ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா எல்லாம் BRICS உறுப்பினர்கள். இதுல இந்தியா நாம உலக பொருளாதாரத்துக்கு சமநிலையை தரும் சக்தி ன்னு காட்டுது. சரியா சொன்னீங்கன்னா, அமெரிக்கா வரிகள் சுமத்துறப்போ இந்தியா உலக வர்த்தகத்துக்கு நம்பிக்கை குரல் கொடுக்குது. ஜெய்சங்கரின் ட்ரேட் மஸ்ட் ஸ்டேன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் வளர்ச்சி நாடுகளுக்கே இல்ல, உலக முதலீட்டாளர்களுக்கும் ஒரு பெரிய சிக்னல். நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவின் இந்த வலிமையான நிலைப்பாடு உலக வர்த்தகத்துக்கு நல்லதா?
Comment.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அரசியல், பொருளாதார அப்டேட்ஸ் உங்களுக்காக.